வணக்கம், வாழ்க வளமுடன் அன்பர்களே. நாம் ஒரு புதிய பதிவாக இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கிரக பயிற்சி ஆகும் கிரக பயிற்சிகளை வைத்து இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் நாம் ஒரு புதிய பதிவாக பலன் எப்படி இருக்கும்னு இந்த பதிவுல பார்க்க போறோம். அதுல முதல் நட்சத்திரமான அஸ்வதி நட்சத்திரத்துக்கு எப்படி பலன் இருக்குன்னு இந்த பதிவுல பார்க்க போறோம். அப்போ இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த அஸ்வதி நட்சத்திர அன்பர்கள் ஒரு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஒரு லைக் பண்ணுங்க. அப்போ நாம பொதுவா ஒரு பரிகாரம் சொல்றோம், ஒரு பலன் சொல்றோம் அப்படின்னம்னா நட்சத்திரத்தை வச்சு அது பொதுவான பலன். இந்த பொதுவான பலன் ஒரு எழுபது சதமானம் உங்களுக்கு உதவியா இருக்கும். அப்போ இந்த எழுபது சதமானம் உதவியா இருக்கிற பலனை நாம எப்படி சொல்றோம்? இந்த விஷயத்துல கவனமா இருங்க, இந்த விஷயத்த உங்க முயற்சியில செய்யுங்க, இந்த விஷயத்த அடுத்தவங்கிட்ட ஆலோசனை கேட்டு செய்யுங்க, இந்த விஷயத்த உங்களுடைய தெரிஞ்ச முகங்களோட சேர்ந்து செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ அந்த விஷயத்தை நீங்க கையாண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி வரும். அது எல்லா துறையினருக்கும் எல்லா வயதினருக்கும் அப்படிங்கிறத காட்டிலும் வயது வித்தியாசத்தோட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறையில வெற்றிகள் வரும். அப்போ நாம இப்போ பதிவுக்கு போகலாம். வணக்கம். அப்போ அஸ்வதி நட்சத்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிரக பெயர்ச்சி பலனும். அஸ்வதி நிதானமாக செயல்பட்டால் வெற்றி. அப்போ என்னுடன் ஜாதகம் பார்க்க என்னுடன் அணுக என்னுடைய mobile number eight five nine three nine seven zero two one four triple eight three five one five six five six. உங்கள் கேரளா Mrk குரு ஜோதிடர். அப்போ அஸ்வதி நட்சத்திரத்துக்கு இப்போ நம்ம பொதுவாக ஒரு பலன் எடுக்கிறோம்னா சராசரி மக்களையும் கணக்கில் வைக்கணும், சமூகத்துல நல்ல அந்தஸ்து உள்ளவங்களையும் கணக்கு வைக்கணும், அதே மாதிரி சாலையோரம் தொழில் செய்பவர்களையும் கணக்கு வைக்கணும், நல்ல பெரிய கம்பெனியில வச்சு நடத்துறவங்களையும் கணக்கு வைக்கணும், அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களையும் கணக்கு வைக்கணும். அப்போ இவங்க எல்லாத்துடைய நிலைமையையும் நாம பொதுவா மைண்ட்ல செயல்படுத்தி அந்த சரியான நேரத்தை நாம ஃபிக்ஸ் பண்ணி தான் இந்த பலன் எடுக்கிறோம். அப்போ பொதுவா இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா சமூகத்தில் ஒரு நல்மதிப்பை தேடும் நேரம், சமூகத்தில் ஒரு நன்மதிப்பை தேடும் நேரம், ஜனங்களின் கூட்டமைப்பு கிடைக்கும் நேரம், ஜனங்களின் கூட்டமைப்பு கிடைக்கும் நேரம், நல்ல நட்பை தேடும் நேரம், அதே போல நமக்கு சுய முயற்சிகளால் வெற்றி கிடைக்கும் நேரம், சுய முயற்சிகளால் வெற்றி கிடைக்கும் நேரம். அதுபோல நமக்கு இப்போ ஒரு வீடு வாங்கணும், இல்லை வீடு வாங்கி இருக்கோம், அந்த வீட்டை வந்து புனரமைக்கணும், வீட்டில் வந்து ஏதாவது வேலைகள் செஞ்சு அதை வந்து நல்ல விதமா பராமரிக்கிறோம், அந்த மாதிரி செய்யக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உருவாகக்கூடிய நேரம். அதே போல நமக்கு அதீத கடன், அதிகமான கடன் அப்படி இருக்கு, அதை குறைக்கணும் அப்படின்னா அந்த கடனை குறைப்பதற்காக நாம் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி காணும் நேரம், அந்த கடனை குறைப்பதற்காக நாம் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி காணும் நேரம். அதே போல் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நண்பர்களுக்காகவோ இல்லை தெரிந்தவர்களுக்காகவோ உறவுகளிலோ நாம் இறங்கும் பொழுது ஒரு தடவைக்கு பத்து தடவை நம்ம யோசிக்கணும். அதே போல பத்து பேர்த்துக்கிட்ட ஆலோசனை கூட கேட்கலாம், தப்பே கிடையாது. பண விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய வருடம். அதே போல ஏன்னா இந்த பண விஷயம் உங்களை ஏதாவது ஒரு இடத்துல கொண்டு நிக்க வச்சிரும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயத்த சொல்றோம். அப்போ அதே போல வெளிநாட்டுக்கு போகக்கூடிய எண்ணம் இருக்கிறீங்க, இந்த காலகட்டம் தடைகளாக இருக்கும். வெளிநாடு வாய்ப்பு தடையை தரும். அதே போல வெளிநாட்டுல தொழில் பண்றவங்க, இந்த நட்சத்திரத்துல வெளிநாட்டுல தொழில் பண்றவங்க, இந்த அஸ்வதி நட்சத்திரக்காரங்க வெளிநாட்டுல தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு ஏதாவது தடுமாற்றங்கள் வரும், நம்ம வந்து நஷ்டப்படுவோம். அப்போ அந்த நஷ்டமும் தடுமாற்றம் வராம இருக்க அங்க இரு அங்க நீங்க நம்புறவங்களை வந்து நிதானமாக கண்காணித்து நம்ப வேண்டும். உங்கள் கண்காணிப்பே உங்கள் வெற்றியை தரும், தொழிலில் நஷ்டம் இல்லாம காப்பாத்தி தரும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல இருக்கும்போது நமக்கு நம்பிக்கை மோசடி நடக்கும், அதுல ஜாக்கிரதையா இருந்துக்கணும். பண விஷயம், கொடுக்கல் வாங்கல், தொழில் இன்னைக்கு கொடுத்து நாளைக்கு வாங்குற விஷயமெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா நமக்கு முயற்சியில், அதாவது நம்பினவர்கள் நம்மை வந்து கொஞ்சம் ஏமாற்றக்கூடிய நேரம், அதனால ஜாக்கிரதையா இருக்கணும். அதே போல நம்மளுடைய வெளிநாட்டு வெற்றியல்னு சொன்னா கவர்மெண்ட் முறையில, வெளிநாட்டுல கவர்மெண்ட் முறையில கிடைக்கக்கூடிய சில அமைப்புகள் எல்லாம் நமக்கு சில அங்க இருக்கக்கூடிய அரசாங்க உத்தியோகர்கள் மூலியமா நமக்கு செயல்படும். அந்த மாதிரி ஒரு நல்ல நேரமெல்லாம் இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய ஆரோக்கியம், அதே போல ஆரோக்கியத்தை கவனமா பார்த்துக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இப்ப புதுசா ஒரு நமக்கு ஆரோக்கிய குறைபாடு வராது. இதற்கு முன்னால் உள்ள குறைபாடுகள் நம் தேகத்தில் இதற்கு முன்னால் உள்ள குறைபாடுகள் நமக்கு வந்து தலை துவங்கும் நிலை வரும். அப்போ அதுக்கு தகுந்த நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். ஒரு வயிறு வலி வருது, ஒரு தலைவலி வருது, அதாவது ஒரு சுவாசத்துல ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை வந்து அந்த பிரச்சனை தொடங்குதுன்னு உங்க மனசு உறுத்துறப்பவே போய் டாக்டர் பார்த்துடணும். வைத்தியரை பார்த்தால் அதிகமான சூழ்நிலையில் நம்ம தள்ளப்பட மாட்டோம், அளவான சூழ்நிலையிலிருந்து வைத்தியர் முறையில வச்சுக்குவோம். அப்போ இதே போல ஒரு செயல்பாட்டிலும் இதே போல ஒவ்வொரு செயல்பாட்டிலும் நாம் செயல்படுவது நல்லது. அதே போல மேல் படிப்பு படிப்பதற்காக வெளிநாடு செல்ல நினைக்கும் மாணவ மாணவியர்கள், மேல் படிப்பு படிப்பதற்காக வெளிநாடு செல்லும் மாணவ மாணவியர்கள் அந்த இடங்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் இடங்களை குறித்து நூறு சதவீதம் உங்களுக்கு முழு நம்பிக்கை வந்த பிறகுதான் செல்ல வேண்டும். அதற்கு நீங்க நூறு பேர்த்துக்கிட்ட ஆலோசனை கேட்கலாம், தப்பு கிடையாது. அப்படி கேட்டு முயற்சி பண்றது நல்லது. அதே போல வெளிநாட்டில் படித்து கொண்டிருக்கும் அஸ்வதி நட்சத்திரக்காரங்க கவனங்களை சிதறவிடாமல் இருக்கணும். கூட யாருக்கிட்டையும் தன் பொறுப்பை ஒப்படைக்க கூடாது. அவங்க பொறுப்பை அவங்களே பண்ணிக்கணும். நேரம் தவறாமை அவர்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தரும். நேரத்தை மட்டும் தவற விடக்கூடாது. ஒரு விஷயத்தை இப்ப செய்யறேன்னா அதை அப்ப செய்யறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்போ அவங்க அதுல இருந்து தப்பிச்சுக்குவாங்க. நல்ல நம்ம வந்து மார்க் எடுக்கக்கூடிய நிலைமை வரும். நம்மளுடைய பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தாலையும் ஆசிரியர்களுடைய அனுகிரகத்தாலையும் நமக்கு நல்ல நல்ல முன்னேற்றங்கள் படிப்புல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ அது போல நம்ம செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே நல்லபடியா இருக்கும். அப்போ இன்ன மீண்டும் நம்ம சம்பாதிக்கிறதுக்காக சூதாட்டம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு போயிடக்கூடாது. பணம் இரண்டு மடங்காக எடுக்கணுங்கிற எந்த ஒரு விஷயத்தையும் இப்ப கையாளக்கூடாது. பணம் இரண்டு மடங்காக எடுக்க வேண்டும்னு சொல்லி ஒரு சூதாட்டத்திலேயோ ஷேர் ஷேர்லேயோ கொண்டு போய் இந்த தருணத்துல போட்டா அவங்க நஷ்டத்தை சம்பவிப்பாங்க. அப்போ அந்த தருணம் இது சரியில்லை. சூதாட்டம், ஷேர் இதெல்லாம் நமக்கு நஷ்டத்தை தரும். இந்த தருணம் நமக்கு சரியில்லை. அதே போல நம்ம செய்யக்கூடிய முயற்சிகள் ஆரம்பத்திலிருந்து நம்ம ரொம்ப நாளா எடுத்து ரொம்ப நாளா யோசிச்சு செய்யற முயற்சியை இப்ப செயல்படுத்தக்கூடிய சக்தி கிடைக்கும். ஆனா இன்றைக்கு இன்று எடுக்கக்கூடிய முயற்சியில் இறங்கினால் அது ஆபத்தை தரும். அதுல நம்ம போகக்கூடாது. அப்போ இதே போல அஸ்வதி நட்சத்திரக்காரங்க ஒவ்வொரு விஷயத்திலையும் கவனமாக இருந்தால், நமக்கு நிதானமாக செயல்பட்டால் வெற்றி. அவங்களுக்கு வண்டி வாகனம் இது எல்லாமே கிடைக்கும். வண்டி வாகனம் கிடைக்கும், இடம் வீடு மனை கிடைக்கும், காதல் நிறைவேறும், காதல் நிறைவேறும், திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு வரும், புதிய உறவுகள் வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்கு. புதிய நண்பர்களால் புதிய தொழில், அதாவது வெளிநாடு விட்டு உள்நாட்டிலிருந்து வெளிநாடு போய் தொழில் தொடங்கக்கூடிய நிலைமை எல்லாம் வரும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரீதியான அனுபவங்கள் இருக்கும். அப்ப இந்த அனுபவங்கள் எல்லாம் நல்ல அனுபவங்களா இருக்கிறதுக்கு அவ்வளவும் நாம கவனமா செயல்படணும். கவனமா செயல்பட்டா நம்ம காதல்ல வெற்றி பெற்றுருவோம். கவனமா செயல்பட்டா நம்ம பரீட்சையில பாஸ் ஆயிடுவோம். கவனமா செயல்பட்டா நம்ம நினைக்கிற துறையில கால் வைப்போம். அதுக்குண்டான உதவி சப்போர்ட்டும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையில நமக்கு உருவாகும். அந்த சூழ்நிலைகளை நாம நிலைமைக்கு தகுந்தது போல் செயல்படுத்த வேண்டும். அதுல கவனம் வேணும். இந்த கவனத்திலேயெல்லாம் சிதறல் வரக்கூடிய நேரங்கள் வரும். அதனாலதான் கவனம் கவனம்ங்கிற சொல்றதை நம்ம மென்ஷன் பண்றோம். அப்போ உங்களுக்கு பரிகாரம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, சிவனுக்கு நடக்கும் முதல் அபிஷேகமான ஆருத்ர அபிஷேகம், ருத்ராபிஷேகம் செய்தால் நல்ல மாற்றம் வரும். அது எந்த ஊர்ல அப்படின்னு இல்லை, உங்க ஊர்ல இருக்கக்கூடிய சிவன் கோவில் ருத்ராபிஷேகம் சிவனுக்கு. அதே போல் சாலையோரம் தர்மம் கேட்கும் பெண், அதாவது வயதானவர்கள், அம்மா வயதான மூதாட்டிகளுக்கு உங்களால் இயன்ற அன்னதானம் செய்வது சிறப்பு, அன்னதானம் செய்வது சிறப்பு. அதே போல நமக்கு நவகிரகத்தில் இருக்கும் கேது பகவானுக்கு பலவர்ண பட்டாடை சூட்டுவது சிறப்பு. எண்ணெய் காப்பிடுதல், பலவர்ண பட்டாடை சூட்டுதல் சிறப்பு. அதே போல பாசுரம் பாசுரம் எந்திரம் எழுதி ஒரு தாயத்தில் அடைச்சு நம்ம கழுத்துல போட்டுக்கிறது சிறப்பு. அந்த பாசுரம் எந்திரம் நமக்கு நல்ல பாக்கியத்தையும் நம் பின் சுற்றி இருக்கும் எதிர்வினை சக்திகளையும் போக்கி தரும். அதே போல பவன சக்கரம், அதாவது ஸ்ரீ வசிஷ்ட பவன சக்கரம், அதை நம்ம வீட்டில் வைக்கிறப்போ சர்வ வசிய சக்தி கிடைக்கும். அப்போ இந்த மாதிரி பரிகாரத்துல எல்லாம் செய்யலாம். எல்லா பரிகாரங்களும் இதெல்லாம் பொதுவான பரிகாரத்தில் நிலையான ஒரு அமைப்பை தரக்கூடியதும், அதே போல் உங்கள் ஜாதகத்தில் இந்த அஸ்வதி நட்சத்திரத்துக்குரிய கேது பகவான் எந்த வீட்டில் இருக்கிறார், எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார், எந்த பார்வையில் இருக்கிறார், அந்த கேது பகவானை எந்த கிரகங்கள் பார்க்கிறது என்று அதற்கு தகுந்த பரிகாரங்களையும் கோயிலிலோ நம்ம வீட்டிலோ தாந்திரீகமாகவோ மாந்திரீகமாகவோ செய்தால் நல்ல வெற்றி கிடைக்கும். வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னுடன் ஜாதகம் பார்க்க அணுகுங்கள்.